விஷயம். பரமாத்மாவை எல்லோரும் ஐயனே, அப்பனே, எங்கள் கஷ்டத்தை போக்குபவனே என்றெல்லாம் சொல்லி நினைக்கின்றனர், அழைக்கின்றனர். ஆனால் அவருக்கும் அழைப்பவர்களுக்கும் உள்ள சத்தியமான தெளிவான சம்பந்தம் என்ன என்பதை அறிவதில்லை. எனவே அச்சம்பந்தத்தை அவரோடு கொள்ளவும் இல்லை. சரியான அறிமுகமும் அவரிடத்தில் அன்பும் இல்லாத காரணத்தால் அவரை நினைக்கவும் முடியவில்லை. ஏனெனில் மனதை அவரிடம் செலுத்தும் வழி தெரியவில்லை. அதன் விளைவாக அவரிடமிருந்து உரிமையுடன் அடைய வேண்டிய சாந்தியும் சுகமும் கிடைக்காமல் போய்விடுகிறது. பரம்பிதா பரமாத்மாவுடன் இனியதொரு சந்திப்பும் ஏற்பட முடியாமல் உண்மையான சுகத்தையும் ஞான ஒளியையும் அருட்சக்தியையும் அடைய இயலாமல் தவிக்கின்றனர். கடவுளை வழிகாட்டும் வாழ்க்கையில் எவ்வித மாற்றமும் இல்லாமலே வாழ்ந்து வருகின்றனர். ஆகவே மிகவும் அன்பான அந்த பரம்பிதா பரமாத்மாவின் முழு அறிமுகமும் இங்கு தரப்பட்டுள்ளது. இவற்றை மக்களின் நலனுக்காக அவரே விமர்சிக்க விளக்கி கூறியிருக்கிறார். அதை அனுபவத்தில் காண வைத்திருக்கிறார். அனுபவத்தில் காணுமாறு செய்வதும் வருகிறார். பரம்பிதா பரமாத்மாவின் பெயர் சிவன். சிவன் என்பதன் பொருள் கல்யாணகாரி, மங்களகாரி. பரம்பிதா பரமாத்மாதான் ஞான கடல், சாந்தி கடல், ஆனந்த கடல், அன்பு கடல். அவரே தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர். அனைத்து ஆத்மாக்களுக்கும் சாந்தி லோகத்திற்கும் சுகலோகத்திற்கும் செல்வதற்கான வழியை காட்டுபவர். விகாரங்களிலிருந்து காலனிடமிருந்து விடுபட்டவர். அனைவரின் பால் கருணை மிக கொண்டவர் அவர் ஒருவரே. அவரே திவ்ய புத்தியை கொடுப்பவர், திவ்ய திருஷ்டியையும் கொடுப்பவர். மனித ஆத்மாக்களுக்கு ஞானம் எனும் சோமரசம் அல்லது அமிர்தத்தை அருந்த கொடுத்து அமர பதவி அடைவதற்கான வரங்களையும் அருளும் காரணத்தினால் அவர் பெயர் அடைவதற்கான வரங்களையும் அருளும் காரணத்தினால் அவர் பெயர் சோமநாதன் என்றும் அமரநாதன் என்றும் ஆயிற்று. அவர் ஜனன மரணத்திற்கு அப்பாற்பட்டு விளங்குபவர். ஆகவே சதா முக்தன், எப்போதும் ஒளி வீசிக் கொண்டுள்ள அணையாத விளக்கு அவரே. அவரே அவரே சதா சிவன். பரம்பிதா பரமாத்மாவின் உருவம் ஜோதி பிந்துவாகும். ஜோதியின் சுடர் போன்ற உருவம். அவ்வருவமோ நிர்மலமானது, செம்பொன் நிறமானது, மனதை கவரக்கூடியது. அந்த சுந்தர திருவுருவத்தை திவ்யமான கண்களால், அதாவது ஞான கண்களால் மட்டுமே காண முடியும். திவ்யமான புத்தியில் தான் காண முடியும். ஜோதி பிந்துவான அந்த அழுக்கு சுடரின் ஞாபகமாகவே அவரை சிவலிங்க வடிவத்தில் பூஜை செய்கிறார்கள். அவர் அவதரித்த நாளை நினைக்கும் நாளாகவே சிவராத்திரியும் கொண்டாடப்படுகிறது. எல்லா மதத்தினருமே பரமாத்மாவை நிராகாரி என்று மதிக்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். இவ்வார்த்தையால் அவர்கள் பரமாத்மாவுக்கு ஆகாரம், அதாவது உருவமே இல்லை என்று நினைக்கிறார்கள். அவ்வாறு உருவமே இல்லை என்று சொல்வது தவறு என்று பரமாத்மா சொல்கிறார். மனித சரீரமும் ஸ்தூலம் அவருக்கு இல்லை. சூட்சம தேவதைகளுக்கு இருப்பதை போல சூட்சம சரீரமும் இல்லை. சூட்சம சரீரமும் இல்லை. ஆகவே சரீரம் இல்லாதவர் அசரீரி ஜோதி வடிவமானவர். அவர் அணுவிலும் சிறிய அணு போன்றவர். இப்படி இருப்பதால் தான் அவர் ஒவ்வொரு அணுவிலும் இருப்பதாக சொல்லிவிடுகிறார்கள். சகல ஆத்மாக்களுக்கும் தந்தை நிராகாரமான பரமாத்மா.